June இருபத்தி ஒன்பது. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. எதிர்பாராத இடங்களில் சுவிசேஷம். இன்றைய வேத வாசிப்பு மார்க்கு இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று முதல் பதினேழு வரை. அவர் மறுபடியும் புறப்பட்டு கடலருகே போனார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் நடந்து போகையில் அல்பேயுவின் குமாரனாகிய லேவி ஆயத்துறையில் உட்கார்ந்திருக்கிறதைக் கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். அப்பொழுது அவனுடைய வீட்டிலே அவர் போஜன பந்தியிருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் அவரோடே கூட வந்திருந்தபடியால் அவர்களும் இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள். அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதை வேதபாரகரும் பரிசேயரும் கண்டு அவருடைய சீஷரை நோக்கி, அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்னவென்று கேட்டார்கள். இயேசு அதைக் கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். குறிப்பு வசனம்: அநேக ஆயக்காரரும் பாவிகளும் அவரோடே கூட வந்திருந்தபடியால் அவர்களும் இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள். மார்க்கு இரண்டு பதினைந்து. நான் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிக முறை திரைப்படங்களிலும் டிவியிலும் பார்த்த ஹாலிவுட் மற்றும் கலிபோர்னியா போன்ற இடங்களை தற்போது நேரில் பார்க்கிறேன். லாஸ் ஏஞ்சல்ஸ் மலையடிவாரத்தில் எனது ஹோட்டல் ஜன்னலிலிருந்து பார்த்தபோது அந்த மகத்தான வெள்ளை எழுத்துகள் புகழ்பெற்ற அந்த மலைப்பகுதி முழுவதும் கெம்பீரமாய் படர்ந்திருப்பதை பார்க்க முடிந்தது. வேறு ஒன்றையும் நான் பார்த்தேன். அதன் இடது பக்கத்தின் கீழே சிலுவை ஒன்று தென்பட்டது. அதை நான் எந்த திரைப்படத்திலும் பார்த்ததில்லை. அந்த தருணத்தில் நான் என் ஹோட்டலிலிருந்து வெளியேறி அங்கிருந்த திருச்சபையில் இருக்கும் ஒரு சில மாணவர்களை அழைத்து கொண்டு இயேசுவை குறித்து அறிவிக்க புறப்பட்டேன். ஹாலிவுட் போன்ற இடங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு முற்றிலும் விரோதமான கேளிக்கை ஸ்தலமாய் நாம் பார்க்கலாம். ஆனால் அங்கேயும் கிறிஸ்துவின் பிரசன்னம் இருப்பதை நான் கண்டு ஆச்சரியப்பட்டேன். பரிசேயர்கள் இயேசு கடந்து சென்ற இடங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் எதிர்பார்த்த இடங்களுக்கு அவர் செல்லவில்லை. மாறாக அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்த ஆயக்காரரோடும் பாவிகளோடும் நேரம் செலவழித்தார். யாருக்கு கிறிஸ்து அவசியப்பட்டாரோ அவர்களோடு இயேசு இருந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இன்றும் எதிர்பாராத இடங்களில் எதிர்பாராத மனிதர்கள் மத்தியில் கிறிஸ்து தன்னுடைய நற்செய்தியை பிரஸ்தாபப்படுத்துகிறார். அந்த ஊழிய பணியில் நாமும் பங்கேற்பதற்கு கிறிஸ்து நமக்கும் அழைப்பு விடுக்கிறார்.
எந்த இடத்தில் தேவன் செய்த கிரியை உங்களை ஆச்சரியப்படுத்தியது? அறியப்படாத இடங்களில் ஆவியானவர் உங்களை வழிநடத்தும் போது வெளிப்படையாய் செயல்படுவதற்கு உங்களில் எந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள்? பரலோக பிதாவே, நீர் இல்லை என்று நான் எண்ண தூண்டப்படுகிற இடங்களில் உம்முடைய பிரசன்னத்தை நீர் விளங்க பண்ணுவதற்காய் உமக்கு நன்றி. தேவனுடைய ஊழியத்தில் பங்காளியாக என்னையும் சேர்த்து கொண்டதற்காய் உமக்கு நன்றி.